Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே கோபாலப்பட்டினத்தில் சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் பாராளுமன்ற வேட்பாளர் நவாஸ்கனி பங்கேற்றார். இந்தியாவில் பாரத பிரதமர் தேர்தல் சூடு பிடித்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் வாக்குகள் சேகரித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் பாராளுமன்ற வேட்பாளர் நவாஸ்கனி கோபாலப்பட்டினத்தில் நடைபெற்ற மத நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வரும் பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என விழாவில் பங்கேற்று கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் மணல்மேல்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் சீனியர் மீமிசல் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நோன்பை திறந்தனர். இவ்விழாவை கோபாலப்பட்டினம் ஜமாத் தலைவர் ஏ எஸ் எம் சையது அனைவரையும் வரவேற்றார்.
العالمين. نسألك موجبات رحمتك من كل إثم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا معصية. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد. நோன்பு திறக்கும் துஆ.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தொகுதியாவது செய்ய நம்முடைய தலைமை ஆசிரியர் இருக்கின்றார். ஒரு நிதிகள் வலுவூட்டப்பட்டிருந்தால் அனைத்து உறுப்பினர்கள் எல்லா பணிகளையும் கவனமாக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சட்டமன்றத்திற்கு தோராயமாக எண்பது லட்சம் ரூபாய் உடனடியாக அந்த பணிகளை செய்து தருவேன். உங்களுடைய ஆதரவை மீண்டும் எதிர்பார்க்கிறதாக இந்திய நாடாளுமன்றத்தில் ஒற்றுமைகளுக்காக, அந்த நாட்டினுடைய மதசார்பின்மையை பாதுகாப்பதற்காக, சிறுபான்மை பெரும்பான்மை அனைத்து தரப்பினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் செயல்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை நன்கு உணர்ந்தவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டு சிறுபான்மையினரை ஒடுக்கக்கூடிய வகையிலே சிறுபான்மையினருக்கு எதிராக பல்வேறு சட்டங்களை இயற்றக்கூடிய ஒரு அரசாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு இருக்கின்றது.